முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவில் மீன ராசிக்கான வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்திற்கான பலன்களை முழுமையாக பார்க்க போகிறோம். மீன ராசியில் பூராட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த அன்பர்களை, பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கப் போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, மிகவும் நிதானமாக செயல்பட வேண்டும். உங்கள் ராசிநாதன் வக்ரம் அடைந்து இருப்பதால் எந்த ஒரு செயலிலும் முதலில் நிதானம் மட்டுமே மிக மிக அவசியம். அப்படி நீங்கள் நிதானத்தை கைவிட்டு விட்டால் பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும். அதனால் பின் விளைவுகள் பற்றி யோசிக்காமல் எந்த ஒரு வேலையிலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். அப்பொழுது தேவையில்லாத விஷயத்தில் சிக்கிக் கொள்வீர்கள். அதே நேரத்தில் ஜீவஸ்தானத்தில் ஆத்மகாரனான சூரியன் சஞ்சரிப்பதால் நீங்கள் எடுக்கும் வேலைகள் எல்லாமே வெற்றியில் முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்த அனைத்து தடைகளும் விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட அனைத்து நெருக்கடிகளும் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். வழக்கு விவகாரங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்கிறது. நீண்ட நாட்களாக நல்ல ஒரு வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்று காத்திருக்கிறது. விரய சனியால் செலவு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நீங்கள் வரவு செலவுகளில் எப்பொழுதும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கடன் கேட்பவர்களை இக்காலத்தில் நீங்கள் தவிர்ப்பது மிகவும் நல்லது. இல்லை என்றால் மீண்டும் அந்த பணம் உங்கள் கைக்கு வராமல் போய்விடும். சப்தமஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் குடும்ப உறவுகளை நீங்கள் அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதும் உங்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தும். நண்பர்களில் ஒரு சிலர் இக்காலத்தில் உங்களுக்கு தவறான தேவையில்லாத வழியை காட்டலாம். அதனால் நீங்கள் சங்கடங்களை சந்திக்க நேரிடுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. தேவையில்லாத ஆசைகளுக்கு இடம் கொடுக்காமல் அறிவுக்கு இடம் கொடுப்பது மிக மிக நல்லது. தேவையில்லாமல் உங்களுடைய நண்பர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு தேவையில்லாத விஷயத்தில் மூக்கை நுழைப்பது மிக மிக தவறு. அதற்கான பின்விளைவை நீங்கள் சந்திக்க நேரிடும். மாணவர்கள் இந்த காலத்தில் படிப்பில் மிகவும் கூடுதல் கவனம் செலுத்தி படிப்பது உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் நினைப்பதை சாதித்து வரும் உங்களுக்கு பிறக்கப் போகும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் நீங்கள் திட்டமிட்டு எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் செலவுகளை பல வழியிலும் உங்களுக்கு தேவையில்லாமல் ஏற்படுத்துவார். ஆனால் நீங்கள் அதையெல்லாம் பொறுமையுடன் கையாள வேண்டும். வரவை விட செலவு மட்டுமே உங்களுக்கு இந்த மாதத்தில் அதிகரித்து காணப்படும். அதனால் நீங்கள் எந்த ஒரு செலவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நிதானமாக பொறுமையுடன் கையாள வேண்டும். சனி பகவானின் மூன்றாம் பார்வை உங்கள் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பதிவலால் உங்களது வார்த்தைகளில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், கூட பிறந்தவர்கள் என அனைவர்களிடமும் பேசும் பொழுது பொறுமையாக வார்த்தைகளை கவனித்து பேச வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். இல்லையென்றால் அந்த பணம் உங்களை விட்டு பறிபோய் விடுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும். பாக்கியஸ்தானத்திற்கு சனி பகவானின் பார்வை உண்டாவதால் வேண்டுதல்களை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். நீண்ட நாட்களாக பல வேண்டுதல்களை மனதில் வைத்து கொண்டு இருப்பீர்கள். அதில் முக்கியமான ஒரு வேண்டுதல் உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதை நிறைவேற்றுவீர்கள். ஆலய வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்வீர்கள். பெரிய மனிதர்கள் ஆதரவும் வழிகாட்டுதலும் உங்களுக்கு கிடைத்து நீங்கள் நினைத்த வேலைகளை அதன் மூலம் வந்து எளிதாக நடத்தி கொள்ள முடியும். ஜீவஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் செய்து வரும் வேலையில் இருந்த அனைத்து தடைகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த இடமாற்றம், பதவி உயர்வு சிலருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அரசின் அனுமதி கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு நல்ல ஒரு தகவல் வர உள்ளது. தொழில் வியாபார முன்னேற்றம் மிக பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்த போகிறது. வருகின்ற ஜனவரி ஒன்று முதல் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய சொத்து சேர்வதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் அனைத்துமே கையெழுத்தாக போகிறது. நீண்ட நாட்களாக வெளிநாடு செல்ல வேண்டும் என முயற்சித்து வருபவர்களுக்கு தற்பொழுது அந்த முயற்சியானது வெற்றியில் முடிய உள்ளது. உங்களுடைய செல்வாக்கு சற்று உயர்ந்தே காணப்படும். அரசியல்வாதிகளின் நிலையானது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அடைய இருக்கிறது. எதிர்பார்த்த பொறுப்பு, பதவி அனைத்துமே கிடைக்கப் போகிறது.
தொழிலாளர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஒரு நன்மை உண்டாக போகிறது. மாணவர்கள் படிப்பில் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். அதுதான் அவர்களுக்கு மிகவும் நல்லது. அடுத்தபடியாக மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, புத்திசாலித்தனமும் பிறருக்கு உதவி செய்யும் மனமும் கொண்ட உங்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதமானது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமான மாதமாக இருக்கிறது. புத பகவான் ஜனவரி ஒன்று முதல் சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் எடுத்த எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அதில் வெற்றி மட்டுமே காண்பீர்கள். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வர வேண்டி இருந்த பணம் அனைத்தும் உங்களது கையில் வந்து சேரும். புதிய ஒப்பந்தம் ஒன்று உங்களுக்கு கையெழுத்தாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்வதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு மிக பெரிய அளவில் உயர்ந்து காணப்படும். இந்த நேரத்தில் சுக்கிரனும் மாதம் முழுவதும் சாதகமாக உங்களுக்கு சஞ்சரிப்பதால் வரவானது மிக பெரிய அளவில் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். மிக பெரிய அளவில் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. சனி பகவான் வரவை விட செலவை மட்டும்தான் அதிகரிப்பார். இதனால் நீங்கள் எந்த ஒரு செலவை செய்தாலும் பொறுமையாக எதற்காக செய்கிறோம் என்பதை பொறுமையுடன் செய்ய வேண்டும். குடும்பஸ்தானத்திற்கு சனி பகவானின் பார்வை உண்டாவதும் சப்தமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதும் குடும்பத்தில் சிறு தேவையில்லாத சலசலப்புகளை ஏற்படுத்தும். பிரச்சனைகளும் உருவாவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. இதனால் நீங்கள் பொறுமையுடன் செய்ய வேண்டும். உங்கள் செயல்களில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்களை விட்டு விலகுவதும் குடும்பத்தினரை மிகவும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு இடம் கொடுக்காமல் போவது மிக மிக நல்லது. ஜென்ம ராசிக்குள் ராகு சஞ்சரிப்பதால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு தேவையில்லாத மீது ஆசைகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த தேவையில்லாத ஆசைகளால் நீங்கள் தவறான பாதைக்கு செல்வதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அதனால் எதை செய்கிறோம், நல்லதா கெட்டதா என்று நீங்கள் யோசித்து செயல்படுவது உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும். அப்படி நீங்கள் தேவையில்லாத ஆசை மீது நீங்கள் சென்று விட்டீர்கள் என்றால் அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தேவையில்லாத பிரச்சனைகளும் சங்கடங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் செயல்களில் உங்களுக்கு வெற்றியை உண்டாக்குவார். தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் லாபத்தையும் ஏற்படுத்தும். தடைபட்டு இருந்த வேலைகள் அனைத்தும் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான திட்டங்களை நீங்கள் தீட்டுவீர்கள். வங்கியில் நீங்கள் கேட்டிருந்த பணம் தற்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேரும். அரசு வழியில் எதிர்பார்த்து இருந்த அனுமதிகள் அனைத்தும் கிடைக்க ஆரம்பிக்கும். வெளிநாட்டிற்கு செல்வதற்கான மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியில் முடியும். அதற்குரிய வாய்ப்பும் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. மாணவர்கள் எதிர்காலத்தை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு படிப்பின் மீது முழு அக்கறையுடன் கவனத்துடன் செயல்பட்டால் நீங்கள் படிப்பில் எங்கேயோ சென்று விடுவீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.